நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எப்படியாவது மோடிக்கு எதிராக நாட்டு மக்களை திசை திருப்ப நினைத்து காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர் செய்த வேலை இப்போது நாடு முழுவதும் அவர்களுக்கு எதிராக திரும்பியிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மோடி நாடாளுமன்றத்தின் மைய பகுதியில் வைத்து செய்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் புரட்டி போட்டு இருக்கிறது. பாகிஸ்தான் தீவிரவாத இயக்கங்கள் மீது நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பேசிய பிரியங்கா காந்தி அந்த தாக்குதல்களை கிண்டலடித்து பேசினார். ப. Chidambaram இது வெறும் கவரப் என குற்றம் சாட்டினார். கௌரவ் கோகாய் மற்றும் பரிணீதி ஷிண்டே வெளிநாட்டு ஊடகங்களில் பரவும் India வுக்கு எதிரான கருத்துக்களை இங்கே நாடாளுமன்றத்தில் பேசினர். இது வெறும் அரசியல் பேச்சல்ல, இது நாட்டின் பாதுகாப்பையே கேள்விக்குள்ளாக்கும் செயல்தான் என பலத்த விமர்சனம் எழுந்த நிலையில்தான் மோடி அவைக்கு வந்து மூன்று முக்கிய விஷயத்தை கூறினார். ஒன்று, இந்த தாக்குதலை உலக நாடுகள் எவையும் யாரும் நிறுத்தும்படி என்னிடம் பேசவில்லை. நாம் இலக்குகள் அடைந்தது மற்றும் பாகிஸ்தான் நம்மிடம் கெஞ்சிய காரணத்தினால் நிறுத்தினோம். இதற்கு முன்னர் India வில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திவிட்டு சுதந்திரமாக திரிந்தனர். ஆனால் இப்போது தேடி தேடி வேட்டையாடுகிறோம். India வின் பக்கம் நிற்க வேண்டிய காங்கிரஸ் பாகிஸ்தானின் பக்கம் நிற்கிறது, அவர்களது குரலாக ஒலிக்கிறது. இதை நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள் என பதிலடி கொடுத்தார். எப்படியும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரை மோடிக்கு எதிராக மாற்ற நினைத்த காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய பதிலடி கொடுத்திருக்கிறார் மோடி. மோடி மற்றும் RahulGandhi இருவர் நாடாளுமன்றத்தில் பேசிய நிலையில் உங்களுக்கு யாருடைய கருத்து ஏற்புடையதாக இருந்தது என்று comment இல் சொல்லுங்கள்.